மீனராசிக்காரர்களே, எனக்கு அபாரமான முறையில் பேராதரவு கொடுத்துக் கொண்டிருப்பதற்கு கோடான கோடி நன்றி கலந்த வணக்கங்கள். மீனம் ராசி மீனம் லக்னக்காரர்கள் மட்டுமில்லாது எல்லோரும் 2024ஆம் வருடம் நவகிரகங்களின் அருமையான அதிர்ஷ்ட பலன்களை பெறாமல் இருக்க முடியாது. 2024ஆம் வருடம் மீனராசிக்காரர்களுக்கு இவ்வாறான விஷயங்கள் நடந்தே தீரும் என்று எவைகள் அமையப்போகின்றன என்பதை சற்று விரிவாக பார்ப்போம் வாருங்கள். 2024ஆம் ஆண்டு மீனராசிக்காரர்களுக்கு நவகிரக நிலைகளில் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கின்றபோது இந்த வருடம் முழுவதுமாக உங்களுடைய ராசிக்கு 12ஆம் வீட்டில் விரயசனியாக இந்த வருட துவக்கத்திலிருந்து சனிபகவான் சஞ்சரிக்கிறார். இவ்வாறான சனிபகவானின் அமைப்பு பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை என்றாலும் சில நிறைய வீண் செலவுகள் இருக்கும். விரய செலவுகள் சார்ந்த விஷயத்தில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. உங்களுடைய ராசியின் அதிபதி என்று சொல்லக்கூடிய பெருங்கொண்ட முழு சுபரான குருபகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான தனஸ்தானத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். வருகின்ற ஏப்ரல் மாதம் நிகழவிருக்கின்ற குருபெயர்ச்சியில் குருபகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடத்திலிருந்து மூன்றாமிடமான சகாயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய முயற்சி தைரிய வீரிய வெற்றி ஸ்தானத்திற்குள் நுழைகிறார். முழுமையான சுப கிரகமாகவும் தோஷம் அற்றவராகவும் இருக்கக்கூடிய குருபகவான் சகாயஸ்தானத்திற்கு சென்றாலும் பெரிய அளவிற்கான பாதிப்புகள் இல்லாத தருணமாக பார்க்கப்படுகிறது. அடுத்ததாக சர்வ கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகு உங்களுடைய சுயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஜென்மராசியில் அமர்ந்திருக்கிறார். எனவே கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனமும் விழிப்புணர்வும் தேவை. அதே சமயத்தில் ஞானகாரகரான மூச்சுக்காரகனான கேது பகவான் உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி பண்ணக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான களத்திரஸ்தானத்தில் களத்திரகேதுவாக அமர்ந்துள்ளார். எனவே மீனம் ராசிக்காரர்களுக்கு எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நிச்சயமாக பூர்த்தியாகக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த 2024ஆம் ஆண்டு அமைவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. இந்த ஆண்டு நவகிரகங்களின் பார்வையிலிருந்து கிடைக்கப் போகின்ற அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் எல்லோருக்கும் கண்டிப்பாக உண்டு என்கின்ற வகையில் 2024ஆம் ஆண்டு இவைகள் நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் நவகிரகங்களின் அமைப்பு எப்படி உள்ளது என்று ஆராய்ந்து பார்க்கின்றபோது இந்த வருடத்தில் குரு சூரியன் புதன் சுக்கிரன் சந்திரன் பெயர்ச்சி போன்ற கிரக நிலைகளில் மாற்றங்கள் ஏற்படுகின்றன. சனியும் இந்த ஆண்டில் வக்கிரகதியில் திரும்புகிறார். ராகுகேதுவின் அமைப்பில் எந்த மாதிரியான மாற்றமும் இல்லை. அதே சமயம் சில நேரங்களில் நவகிரகங்களின் பார்வையிலிருந்து நமக்கு கிடைக்கப் போகும் அதிர்ஷ்டம் நிறைந்த விஷயங்களாக எவைகள் என்பதை பார்க்கின்றபோது உதாரணத்திற்கு ஒருவர் தவறு செய்யும்போது அல்லது கீழே கிடக்கக்கூடிய வைரத்தையோ தங்கத்தையோ பணத்தையோ பொருளையோ எடுக்கும்போது அடுத்தவர்கள் பார்த்துவிட்டால் மனம் கஷ்டப்பட்டு அவமானத்துடன் சிரமப்படுவார். பார்த்தவர்கள் ஏதேனும் விசாரித்தால் மேலும் மேலும் அவமானம் அதிகரிக்கும். ஆனால் பார்த்தவர்கள் பார்க்காதது போல் இருந்தால் யாரும் பார்க்கவில்லை என்ற மகிழ்ச்சி ஆனந்தம் கிடைக்கும். அந்த நபரின் பார்வையில் நம்மை யாரும் பார்க்கவில்லை என்றுதான் நினைப்பார். அதனால் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடும். அதுபோலதான் நம் எல்லோருடைய வாழ்க்கையிலும் பல நேரங்களில் நவகிரகங்களின் பார்வைகளால் சில சமயங்களில் சிரமங்களும் சில நேரங்களில் அதீத இன்பமும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகிறது. அவ்வாறான வாய்ப்பில் துன்பம் ஏற்படும்போது நவகிரகங்களின் பார்வை என் மீது மிக கொடூரமாக பாய்கிறது என்று நினைத்தால் துன்பம் மேலும் மேலும் அதிகமாகும்.
அதாவது அலுவலகத்தில் பணிபுரியக்கூடிய நபர்களை மேல் அதிகாரிகள் தவறு நடக்காமலிருக்க பார்த்து கொண்டேதான் இருப்பார்கள். அதிகாரிகள் பார்த்து கொண்டே இருக்கிறார்கள் என்பதை உணர்ந்தால் அவர்கள் அந்த காரியத்தை சரியாக செய்வது கடினம். ஆனால் நாம் சரியாகத்தான் செய்வோம் என்று உணர்ந்து பணியை செய்தால் தவறு என்பது ஏற்பட வாய்ப்பு இல்லை. அதேபோன்று இந்த தருணத்தில் நவகிரகங்களின் பார்வையும் நம் மீது படக்கூடிய இந்த நேரங்களை தவிர்க்க முடியாது. எனவே நல்லதே நடக்கும் என்று எண்ணினால் நிச்சயமாக நல்லதே நடக்கும். அதே சமயத்தில் கிரக நிலைகளும் நாம் சிரமத்தில் விழும்போது நம்மளை தூக்குவதற்கு முயற்சி செய்யும். ஆனால் ஒரு குழந்தை வழுக்கி விழும்போது நாம் மிக அருகாமையில் இருந்தால் அந்த குழந்தை விழுவதற்கு முன்பாகவே பிடித்துவிடலாம். ஆனால் சற்று தூரத்திலிருந்தால் அந்த நிகழ்வை தடுக்க முடியாது. அதேபோன்றுதான் நமக்கு நன்மை தரக்கூடிய வலிமையான அமைப்பில் கிரகநிலைகள் அமைந்திருந்தால் மிகப்பெரிய அளவில் உதவி செய்யும். இந்த கஷ்டங்களிலிருந்து நம்மை தூக்கிவிட முடியாத ஒரு தொலைவில் ஒரு சரியில்லாத அமைப்பில் இருக்கும்போதுதான் சில நேரங்களில் அதிகமான துன்பத்தை சந்திக்க வேண்டிய ஒரு நிலை ஏற்படுகிறது. ஆக நாம் செய்யும் வேலை என்னவென்று நவகிரகங்களும் நம்மை பார்த்து கொண்டிருந்தாலும் நாம் எதையும் திட்டமிட்டு தீர்க்கமாக செய்யப்போகிறோம் என்ற திண்ணமான முடிவு எடுத்தால் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் வாழ்க்கையில் நிறைந்து கிடைக்கும். ஏனென்றால் இந்த வருடம் ஏப்ரல் மாதத்திலிருந்து குரு மேஷராசியிலிருந்து விலகி குருபகவானுக்கு பகை கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி மனையான ரிஷபராசிக்குள் குரு நுழைகிறார். என்றாலும் கோல்சார விதியின் அடிப்படையிலும் குருவின் சஞ்சார அமைப்புகளாலும் அதீத நன்மைகள் நிச்சயமாக கிடைக்கும். ஏனெனில் குரு நீச்சம் பெறும்போதுதான் வலு இழக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். ஆனால் பகை மனையில் சஞ்சரித்தாலும் கூட கோல்சார விதியின் அடிப்படையில் அபரிவிதமான நன்மைகளை குருபகவான் அள்ளித்தருவார். மேலும் குருபகவானின் சுப பார்வை அதீதமாக மகரம், விருச்சிகம், கன்னி ஆகிய ராசிகளுக்கு கிடைக்கிறது. குரு பார்க்கின் கோடி நன்மை என்பது ஜோதிட சாஸ்திர விதி. குரு பார்வை மிகப்பெரிய அளவில் பல முன்னேற்றத்தை உருவாக்கி கொடுக்கக்கூடிய நிலையாக கருதப்படுகிறது. அதே சமயத்தில் நவகிரகங்களில் மிக அதிகமான மாற்றத்தை உண்டாக்கக்கூடிய சக்தி வாய்ந்த கிரகமாக செயல்படக்கூடிய சனிபகவான் இந்த வருடம் முழுவதும் ஆட்சிபலம் பெற்று வலிமையாக கும்பம் மனையில் பயணிக்கிறார். சனி வக்கிரகதியில் ஜூன் மாதத்தில் திரும்புகிறார். நவம்பர் மாதம் 4ஆம் தேதி வக்ரம் நிவர்த்தி பெற்று நேர்கதிக்கு வருவார். சனியினுடைய சஞ்சார அமைப்பை பொறுத்தவரைக்கும் அவர் ஆட்சிபலம் பெற்று சஞ்சரிப்பது பல விதத்தில் அதிர்ஷ்டமும் நன்மையும் நிறைந்த அமைப்பாக அமைகிறது. எனவே சனியின் அமைப்பால் வருத்தப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ராகுகேதுக்களின் அமைப்பை பொறுத்தவரைக்கும் ராகு தனக்கு சமகிரகமான குருவின் ஆட்சி மனையிலும் கேது அவரது சமகிரகமான புதனின் ஆட்சி மனையான கன்னிமனையிலும் பயணிக்கிறார்கள். ராகுகேதுவின் அமைப்பை பொறுத்தவரைக்கும் மிக வலிமை வாய்ந்த சமகிரகங்களாக இருக்கக்கூடிய கிரகநிலைகளின் அமைப்பில் இருப்பதால் ராகுகேதுக்களால் நிறைந்த முன்னேற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு ஆண்டாக 2024ஆம் ஆண்டு கருதப்படுகிறது. செவ்வாய் பகவானை பொறுத்தமட்டில் ரிஷபம், தனுசு, மகரம், கும்பம், மீனம், மேஷம், மிதுனம், கடகம் ஆகிய ராசிகளில் வருடம் முழுவதும் மாறி மாறி பயணிப்பார்கள். இந்த வருடத்தில் செவ்வாயின் அமைப்பு அபரிவிதமான மங்களகரமான நிகழ்வுகளில் இருக்கக்கூடிய தடைகளை விளக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது.
மற்ற கிரகங்களான சுக்கிரன், புதன், சந்திரன், சூரியன் ஆகிய கிரக நிலைகள் 1லிருந்து 12ஆம் வீடு வரை மாறுதல் அடைந்து எல்லா ராசியிலும் சஞ்சரிக்கப் போவதால் சில நேரங்களில் அளப்பரிய நன்மைகளையும் சில நேரங்களில் சற்று சிரமங்களையும் சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகிறது. எனவே தன்னம்பிக்கையுடன் இருந்தால் பன்மடங்கு நன்மைகளை பெறக்கூடிய ஒரு இனிதான காலகட்டமாக இந்த 2024ஆம் ஆண்டு நிச்சயமாக அமையும் என்பதில் துளியும் சந்தேகமில்லை. இவ்வாறாக நவகிரக நிலைகளின் அமைப்பு இருக்க மீனம் ராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையில் ஒருவர் மீது ஒருவர் வைத்துள்ள அன்பையும் பாசத்தையும் உணர்ந்து கொள்வதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் இந்த வருடத்தில் பல சந்தர்ப்பங்கள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் உருவாகிறது. எனவே குடும்பத்தில் பரஸ்பர ஒற்றுமை பிறப்பதற்கான வாய்ப்புகள் நிச்சயமாக உருவாகிறது. பல்வேறு வகையான சந்தர்ப்பங்கள் அன்பையும் பாசத்தையும் வெளிப்படுத்தக்கூடிய வகையில் அமையப்போகின்றன. அதிலும் குறிப்பாக குடும்பத்திற்கு என நேரம் ஒதுக்க முடியவில்லையே என்று வருத்தப்பட்ட நிலையில் நிச்சயமாக மீனம் ராசிக்காரர்களுக்கு நல்ல மாற்றம் உருவாகிறது. ஏனென்றால் இந்த வருடத்தில் சொகுசு உல்லாச சுற்றுலாக்கள், ஆன்மீக சுற்றுலாக்கள் பலமுறை செல்வதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. பொறுமையாகவும் நிதானமாகவும் செய்தாலும் அனைத்துவிதமான பணிகளையும் நேர்த்தியாகவும் செம்மையாகவும் செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் மீனம் ராசிக்காரர்களுக்கு அபரிவிதமாக உருவாகிறது. முன்கோபத்தை தவிர்த்து ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளில் ஈடுபடுவதற்கான வாய்ப்புகள் நிறைந்த ஆண்டாக இந்த ஆண்டு பார்க்கப்படுகிறது. கொடுக்கல் வாங்கல் ரீதியான விஷயங்களில் சற்று கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டும். பணத்தை கையாளும்போது அதீத விரய செலவுகள் ஆகலாம், பார்த்து கொள்ள வேண்டும். பணவரவு அதிகரித்தாலும் விரய செலவு சார்ந்த விஷயத்தில் சற்று கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டும். உத்தியோகம் ரீதியாக வேலையின் மீது உங்களுக்கு உள்ள அதீத விசுவாசம் என்பது வேலை ரீதியாக பல சலுகைகளை பெற்று தரக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது. உங்களுக்கு எதிராக பணிபுரிபவர்களைப் பற்றி கவலைப்பட வேண்டாம், ஏனென்றால் நவகிரகங்களுடைய பார்வையிலிருந்து அவர்களால் தப்பிக்க முடியாது. எனவே நேர்வழியில் நீங்கள் உங்களுடைய பணிகளை மேற்கொள்ளுங்கள், நல்ல வளர்ச்சி மகிழ்ச்சி கிடைக்கும். தொழில்துறை வியாபாரத்துறை ரீதியாக செய்யும் தொழிலே தெய்வம் என நேர்மையாகவும் கடினமான உழைப்பை வெளிப்படுத்தக்கூடிய உங்களுக்கு நிச்சயமாக இந்த 2024 தொழில்துறை ரீதியாக நல்ல வளர்ச்சி கிடைக்கும். உங்களுடைய திட்டங்கள் அனைத்தையும் ஸ்மார்ட் ஆக செயல்படுத்தி பல மடங்கு லாபங்கள் பெறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக பார்க்கப்படுகிறது. கலைத்துறை ரீதியாக உள்ள தோஷங்கள் அனைத்தும் விலகும். ஏனெனில் கலைத்துறை நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுடைய ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கிறார். எனவே நிறைந்த நன்மை கிடைக்கும். அதுமட்டுமல்லாமல் இந்த தருணத்தில் தைரியமும் தன்னம்பிக்கையும் பிறக்கக்கூடிய வகையில் அரசியல் துறை சார்ந்த பணிகள் மிகச்சிறப்பாக அமையும். தேர்தல் வெற்றிகள் மிகப்பெரிய அளவில் நம்பிக்கையை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய வாய்ப்பை உருவாக்கிக் கொடுக்கிறது. கடமை கண்ணியம் கட்டுப்பாடு என செயல்படக்கூடிய உங்களுக்கு மிகச்சிறந்த வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஒரு இனிமையான ஆண்டாக 2024ஆம் ஆண்டு அமைகிறது.
விவசாயம் சார்ந்த பணிகளை முன்கூட்டியே திட்டமிட்டு கணித்து செயல்படக்கூடிய மீனம் ராசிக்காரர்களுக்கு அனைத்துமே மிகச்சிறப்பாகவும் மிகச்சிறந்த வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய வகையில் அமையப்போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் கிரக நிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. மாணவ மாணவிகளைப் பொறுத்தவரையில் கல்வியில் நல்ல முன்னேற்றமும் வளர்ச்சியும் உண்டு. பெண்மணிகளைப் பொறுத்தவரைக்கும் அத்துணைவிதமான பிரச்சனைகள் சிரமங்கள் அனைத்திற்கும் முற்றுப்புள்ளி வைத்து நிம்மதி பெறக்கூடிய இனிமையான ஆண்டாக இருக்கும். அனைத்து விதமான பணிகளிலும் நிம்மதி நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக பார்க்கப்படுகிறது. மேலும் மீனம் ராசிக்காரர்களைப் பொறுத்தவரைக்கும் இந்த வருடத்தில் நிம்மதியான தூக்கம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிச்சயமாக உருவாகிறது. ஏனென்றால் பல்வேறு விதமான சிரமங்கள் தொல்லைகள் இல்லை என்றால்தான் நிம்மதியான தூக்கம் வரும். அப்படிப்பட்ட நிம்மதியான தூக்கம் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் பல நேரங்களில் நிறைந்து கிடைப்பதற்கு வாய்ப்புகளை கிரக நிலைகள் உருவாக்கி கொடுக்கின்றன. மேலும் இந்த தருணத்தை மீனம் ராசிக்காரர்கள் மிகச்சிறந்த மகிழ்ச்சிகரமான ஆண்டாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக வாரத்தில் ஏதேனும் ஒருநாள் விரதமிருந்து அருகாமையில் இருக்கக்கூடிய நவக்கிரக ஆலயத்திற்கு சென்று 2 நல்லெண்ணெய் தீப விளக்கு போட்டு வழிபாடு செய்வதன் மூலமாக நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் மீனம் ராசிக்காரர்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை.